أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل متاع الدنيا قليل والآخرة خير لمن اتقى ولا துலுதமூன ஃபதீலா. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹுவின் சாந்தையும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, நமக்கான ஆண்டு கணக்கு என்பது ஹிஜ்ரியை கொண்டு தொடங்குகிறது என்றாலும், நாம் வாழ்கின்ற இந்த வாழ்க்கையில் இவ்வுலகத்தில் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மக்களில் பெரும்பாலான மக்கள் ஆங்கில ஆண்டு முறையை கணக்கில் எடுத்துக்கொள்வதை நாம் பார்க்கிறோம். கடந்த சில நாட்களுக்கு முன்பு புதிய ஆண்டு தொடங்கியது. எல்லா மக்களும் இந்த ஆண்டு நமக்கு அமைதியை தர வேண்டும், நிம்மதியை தர வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய மக்களாக இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்த மக்களும் நம்மில் உண்டு. எல்லாம் அல்ல அல்லாஹ் நம்மவர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ஆரோக்கியத்தையும் நிரப்பமான இறை நம்பிக்கையையும் பரிபூரணமான ஈமானையும் தந்து அருள்புரிவானாக.
எல்லா விதமான முசீபத்துகளிலிருந்தும் நோய் நொடியிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் துன்யா இன்னும் ஆகிரத்தினுடைய இழிவிலிருந்தும் நம் அனைவர்களையும் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. நீதியையும் நல்லுறவையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு மத்தியிலே ஏற்படுத்தி ஈருலக வெற்றியை நாம் அடைவதற்கு இந்த ஆண்டையும் வல்ல ரஹ்மான் அதற்கு காரணமாக ஆக்கி தருவானாக. ஆமீன். அன்பானவர்களே, புத்தாண்டு என்று தொடங்குகின்ற நேரம் உலகத்தில் பெரும்பாலான மக்கள் அதை வரவேற்பதை நாம் பார்க்கிறோம். இரவு நேரங்கள் நீண்ட நெடிய நேரம் சிறுவர் முதல் கொண்டு பெரியவர்கள் வரை விழித்திருந்து அந்த நேரத்தினுடைய தொடக்கத்தை எதிர்பார்த்து அந்த நேரம் வந்தவுடன் தாங்கள் விரும்புகின்ற வகையில் அந்த சந்தோஷத்தை கழிப்பதை நாம் தொலைக்காட்சியின் மூலமாக உலகம் முழுவதும் மக்கள் எப்படி புதிய ஆண்டை வரவேற்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அதுபோன்ற ஒரு வரவேற்பை பல நாடுகளும் எதிர்பார்த்தது. அதில் ஒன்று ஜப்பானும். ஜப்பான் நாடு இன்னும் ஈரான் போன்ற நாடுகள் புதிய ஆண்டை எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய அந்த வேளையில் இரண்டு நாடுகளிலும் இரண்டு விதமான சோக நிகழ்ச்சி நடந்ததை நாம் பார்க்கிறோம். ஜப்பானில் புதிய ஆண்டினுடைய தொடங்கி புதிய ஆண்டு தொடங்கி பன்னிரண்டு மணிக்கு இரவு நேரத்தில் தொடங்குகிறது என்று சொன்னால் பனிரெண்டு நாற்பதிலிருந்து ஏழு நிமிடங்கள் தொடர்படியாக நிலநடுக்கம் பூகம்பம் ஏற்பட்டது என்பதை தொலைக்காட்சியிலே நாம் பார்த்தோம். அன்பானவர்களே, பொதுவாக நிலநடுக்கம் எந்த அளவு ஏற்பட்டிருக்கிறது என்பதை அளவுகோலாக பார்ப்பதற்கு ரிக்டர் அளவின் மூலமாக அதை பதிவு செய்து பார்ப்பார்கள். உதாரணமாக ஆறு ரிக்டர் அளவு ஒரு இடத்தில் நிலநடுக்கம் ஏற்படும் என்று சொன்னால் அந்த இடத்தில் இருக்கின்ற கட்டிடங்கள் தரைமட்டமாக ஆக்கப்பட்டுவிடும். எந்த அளவுக்கு இருந்தால் ஆறு ரிக்டர் அளவு நிலநடுக்கம் ஏற்பட்டால் பெரும் பெரும் கட்டிடங்கள் எல்லாம் இடிய தொடங்கிவிடும். ஆனால் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஜப்பானில் நடைபெற்ற நிலநடுக்கம் இருக்கிறது. சுபஹானல்லாஹ், ஏழு புள்ளி ஆறு ரிக்டர் அளவிற்கு நிலநடுக்கம் அங்கே ஏற்பட்டது என்கிற செய்தியை நாம் பார்க்கிறோம். இந்த நிலநடுக்கத்தினுடைய வீரியம் எவ்வளவு இருந்துச்சு?
கடந்த ஒரு நூற்றாண்டில் இது போன்ற ஒரு நிகழ்வு நடக்காத அளவிற்கு பெரும் விபத்தை, இழப்பை இந்த நிகழ்வு ஏற்படுத்தி இருக்கிறது. ஒரு இடத்துல இது போன்ற நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா இதனுடைய பாதிப்பால் சுனாமியும் ஏற்படும். சுனாமி பேரலையை கடந்து எரிமலையும் உருவாகும். அப்படிப்பட்ட சூழல் ஜப்பானில் நடந்தது என்கிற செய்தியை நாம் ஒரு பக்கம் பார்க்கும் அதே வேளையில் இழப்புகள் ஒரு பக்கம். அந்த நாடு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை பலது செய்திருக்கின்ற அதே வேளையில் உயிரிழப்பு என்பது மிக சொற்பமாக அறுபத்தி இரண்டு நபர்கள் மட்டும் மரணத்தை தழுவி இருக்கிறார்கள். ஆனால் நாற்பதாயிரம் மக்கள் தஞ்சம் அடைந்திருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அவர்களுடைய இழப்பை சீர் செய்வானாக. யாரெல்லாம் வீடுகளை இழந்து வாழுகிறார்களோ, உறவுகளை தொலைத்து வாழ்கிறார்களோ, சொந்தங்களை பறிகொடுத்து வாழ்கிறார்களோ, அவர்களுடைய சிரமங்களை வல்ல ரஹ்மான் அவனுடைய ஆற்றல் கொண்டு சிரமங்களை நீக்கி மகிழ்ச்சி அவர்களுடைய உள்ளத்தில் நிலைத்திட அருள் புரிவானாக. ஆமீன். அன்பானவர்களே, இது ஜப்பானில் நடந்த ஒரு நிகழ்ச்சி. இதிலிருந்து நமக்கு பாடம் இருக்கிறது. இஸ்லாத்தினுடைய பார்வையில நாம பார்த்தா இதில் ஒரு பாடம் இருக்கிறது. இந்த பேரிடர் என்பது இயற்கையாக நடந்தது அப்படின்னு சொன்னா என்ன? மனிதன் அதற்கு காரணம் அல்ல வெளிரங்கத்தில். இன்னொரு பக்கம் ஈரானில் மூணாம் தேதி நடந்த ஒரு நிகழ்வு, இரண்டு முறை குண்டு வெடிக்கப்படுகிறது. நூற்றி நாற்பத்தி ஒரு நபர்கள் அந்த குண்டுக்கு பலியாகி விடுகிறார்கள். இது மனிதனால் வைக்கப்பட்ட ஒரு குண்டு வெடிப்பு. நாம் இந்த இந்த இரண்டு நிகழ்வை நாம் ஒன்றாக இணைத்து பார்க்கும்போது ஒரு செய்தி நமக்கு தெரியும். இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு இழப்பை விட செயற்கையாக மனிதனால் ஏற்படுத்தக்கூடிய அந்த இழப்பு இருக்கிறதே, அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்கிற உண்மையை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஒரு நூற்றாண்டில் நடைபெறாத ஒரு பெரும் பூகம்பம், நிலநடுக்கம் ஏற்படுத்திய உயிர் இழப்பு என்பது அறுபத்தி இரண்டு. மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட அந்த குண்டு வெடிப்பின் மூலமாக இழப்பு எவ்வளவு? நூற்றி நாற்பத்தி ஒன்று. இன்னும் அதை தாண்டும் என்று அறிவிப்பு வந்து கொண்டிருக்கிறது.
இந்த இரண்டு நிகழ்ச்சியும் நமக்கு தரக்கூடிய பாடம் என்ன தெரியுமா? இந்த உலகம் என்பது இன்பத்தை மட்டும் தரக்கூடிய ஒன்று அல்ல, அதுபோல துன்பத்தையும் நமக்கு தரும் என்கிற உண்மையை நமக்கு உரக்கச் சொல்கிறது. இயற்கையாக ஒன்று நடக்கின்ற போது ஏற்படுகின்ற இழப்பை விட செயற்கையாக மனிதனால் ஏற்படுத்தக்கூடிய இழப்புகள் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்கிற விஷயத்தையும் நமக்கு கற்றுத்தருகிறது. அன்பானவர்களே, அதுபோன்ற பேரிழப்புகள் இல்லாத ஒரு இடத்தில் அல்லாஹு தஆலா நம்மை வாழ வைத்திருக்கிறான். அந்த அல்லாஹ்விற்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ். மனிதன் பிற மனிதனை வீழ்த்துவதற்கு குண்டுவெடிப்புகள் போன்ற அசம்பாவிதங்கள் நடக்காத ஒரு வாழ்வை, வாழ்வு முறையை அல்லாஹு தஆலா நமக்கு மத்தியில் ஏற்படுத்தியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாம் அற்புதமான மார்க்கம். நமக்கு பல பாடங்களை இந்த இரண்டு நிகழ்வின் மூலமாக நமக்கு கற்றுத்தருகிறது. அதில் ஒன்று, இந்த உலகம் மனிதனுக்காக வேண்டி படைக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தை நீங்கள் அனுபவிக்கலாம், ஆனால் இந்த உலகம் நிரந்தரமானது அல்ல. இந்த உலகம் நிரந்தரமானது அல்ல. இதை நம்முடைய நினைவில் எப்பொழுதும் வைத்த நிலையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்தை விட மறுமை நாள் இருக்கிறது, அது நிரந்தரமானது என்கிற உண்மையை புரிந்து வாழ வேண்டும் என்கிற விஷயத்தை முன்பு நான் சொன்ன இரண்டு நிகழ்வுகளும் நமக்கு எடுத்துச் சொல்கிறது. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு ஆண்டினுடைய தொடக்கத்திலும் தனக்கான ஆசைகள் எதுவெல்லாம் இருக்கிறது என்று பட்டியலிடுவான். அதற்காக மனிதன் திட்டமிடுவான். இந்த வருஷத்துல என்னென்ன கனவுகள் இருக்கிறது, அதை நிறைவேற்ற வேண்டும் என்று ஆசைப்படுவான், அக்கறைப்படுவான். அல்லாஹ் குர்ஆனிலே நமக்கு சொல்கிறான், குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், மதாஉ துன்யா கலீலுன். இந்த உலகம் இருக்கிறது, இது அற்பமானது, சொற்பமானது. நபியை நீங்கள் இதை சொல்லிவிடுங்கள் மக்களுக்கு. இந்த உலகம் எவ்வளவோ பெரிது என்று மனிதன் நினைத்துக் கொண்டிருக்கிறான், எவ்வளவு அழகானது என்று ஆச்சரியத்தோடு பார்க்கிறான். எந்த உலகம் நமக்கு தஞ்சம் என்று மனிதன் நினைக்கிறானோ அந்த உலகம் இந்த மனிதனை ஏமாற்றிவிடும். ஏனென்றால் குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், மதாஉ துன்யா கலீலுன், இந்த உலகம் அற்பமானது, சொற்பமானது. வல் ஆஹிரத்து கைருன் லிமன் இத்தகா. ஆனால் மறுமை நாள் என்பது இந்த உலகத்தை விட சிறந்தது. யாருக்கு என்று சொன்னால், எந்த அடியான் இறைவனை பயந்து வாழ்கிறானோ அந்த அடியானுக்கு, அந்த மனிதனுக்கு மறுமை நாள் சிறந்தது என்று நபியை நீங்கள் சொல்லி விடுங்கள். வலா துல்லமூன ஃபதீலா.
மனிதன் செய்யக்கூடிய நன்மையை குறைத்தோ அல்லது அவன் செய்திட்ட பாவத்தை அதிகமாக்கியோ அல்லாஹு தாலா தீர்ப்பு சொல்ல மாட்டான். ஒரு நூலளவும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அநியாயம் செய்ய மாட்டான் என்கிற விஷயத்தை நீங்கள் சொல்லிவிடுங்கள் என்று நபிக்கு அல்லாஹு தாலா சொல்லி மனித சமூகத்திற்கு இந்த செய்தியை அல்லாஹு தாலா சொல்கிறான். அன்பானவர்களே, நாம் பார்க்கின்ற இந்த உலகம் மறுமையினுடைய வாழ்க்கையை தேர்வு செய்வதற்காக நமக்காக அல்லாஹுவால் தரப்பட்ட ஒன்று. அதுதான் நிரந்தரமானது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த உலகம் நம்மை ஏமாற்றிவிடும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இன்னொரு வசனத்தில் இப்படி சொல்லுவான், வமல் ஹயாத்து துன்யா இல்லா மத்தாஉல் குரூர். இந்த உலகம் மயக்கும் சொற்பமான இன்பத்தை தவிர வேறொன்றும் இல்லை. இந்த உலகத்தில் கொஞ்ச நேரத்தில் மறைஞ்சிரும், கொஞ்ச நேரத்தில் நம்மை ஏமாற்றிவிடும். இந்த உலகத்தோடு நாம் போட்டியிட்டால் இந்த உலகம்தான் ஜெயிக்குமே தவிர நாம் ஒரு காலம் என்ன செய்ய முடியாது, ஜெயிக்க முடியாது. ஜப்பான் அந்த மக்கள் ஜெயித்தார்களா? தொழில்நுட்பத்தில் அதனுடைய வளர்ச்சியை உயர தொட்டவர்கள் ஜப்பானியர்கள். எதை எப்படி செய்ய வேண்டும் என்ற அறிவு ஞானம் மிக்கவர்கள், பணம் செல்வாக்கு உடையவர்கள். ஆனா ஜனவரி ஒன்னாம் தேதி ஏழு நிமிடங்களில் அவருடைய வாழ்வு முறையையே இந்த உலகம் மாற்றி அமைத்தது என்கிற உண்மையை நாம புரிந்து வாழ வேண்டும். உலகம் ரொம்ப பயங்கரமானது. எந்த அளவிற்கு பயங்கரமானது அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய உலகத்தின் மீது கொண்ட ஆசை, இந்த உலகத்தின் மீது கொண்ட மோகம், உலகத்தில் நீண்ட நெடிய நாள் வாழ வேண்டும் என்கிற ஆர்வம், தன்னை படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வினுடைய சிந்தனையையே மறக்கடிக்கக்கூடிய வல்லமை பெற்றதாக இந்த உலகம் என்பது இருக்கிறது. இறைவனை பற்றி நமக்கு சிந்தனை எப்பொழுதும் இருக்கணும். அவன் தான் நம்ம படைச்சான், அவன் தொழ சொல்லியிருக்கிறான், நாம தொழணும். ஜக்காத் கொடுக்க சொன்னா நாம கொடுக்கணும். நோன்பு வைக்க சொன்னா நாம நோன்பு வைக்கணும். ஏன்னா இது அல்லாஹ்வுடைய கட்டளை. அல்லாஹ் எதை பேச சொன்னானோ அதை பேச வேண்டும், எதை பேசக்கூடாது என்று சொன்னானோ அதை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை வல்ல ரஹ்மான் நமக்கு கட்டளையாக பாதையை வகுத்து கொடுத்திருக்கிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் என்ன செய்கிறோம்? மறந்து வாழ்கிறோம். காரணம், உலகத்தினுடைய சிந்தனை மேலோங்கி இருக்கிறது. உலகம் நம்மை மறக்கடிக்க செய்துவிடும், இறைவனுடைய சிந்தனையே மறந்துவிடும் என்று சொன்னால் இதை விட பெரிய இழப்பு என்ன இருக்குது? காரூன் பெரும் செல்வந்தன், ஃபிரௌன் பெரும் ஆட்சியாளன். அவர்கள் மறுமையை நினைக்க தவறினார்கள், அல்லாஹ்வை மறந்து வாழ்ந்தார்கள். இறுதியில் அவர்கள் அழிவை சந்தித்தார்கள் என்று வரலாற்றை குர்ஆன் நமக்கு எடுத்துச் சொல்கிறது. உலகத்தில் வாழ்ந்தாலும் கூட பற்றற்ற வாழ்க்கையை நாம தேர்வு செய்யணும். அது எப்படி பற்றற்ற வாழ்க்கையை நாம தேர்வு செய்கிறது? இந்த உலகத்தினுடைய வாழ்வுக்காக நாம் அடிமையாக ஆகிவிடக்கூடாது. அல்லாஹ் நேரத்தை தந்தான், அது மறுமையினுடைய வெற்றிக்காக நாம பயன்படுத்தணும். துன்யாவினுடைய அற்ப சுகங்களுக்காக அந்த நேரத்தை நாம் பயன்படுத்தி விடக்கூடாது. ராபியத்துல் பஸரியா மிகப்பெரிய ஆன்மீக ஞானியாக திகழ்ந்தவர்கள். அவர் ஒரு பெண்மணி. தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் இப்படி துவா செய்வார்கள், யா அல்லாஹ், இதோ இரவு வந்துவிட்டது, நட்சத்திரங்கள் மிளிர்கிறது, அரசர்களெல்லாம் தங்களுடைய கதவுகளை அடைத்துக் கொண்டு தூங்கச் சென்று விட்டார்கள். என் கரங்களை உன் பக்கம் நான் விரித்து வைத்திருக்கிறேன் இறைவா, இந்த வானம் பூமியின் மீது விழாமல் காத்திருக்கக்கூடிய பாதுகாக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவே, உலகத்தினுடைய ஆசைகள் என்னுடைய உள்ளத்தில் ஊடுருவாமல் நீதான் பாதுகாக்க வேண்டும் என்று ராபியத்துல் பஸரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹா அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வார்கள். அன்பானவர்களே, உலக பற்றற்ற வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொன்னா நாம என்ன செய்யறது? காடு கரைகள் சென்றுதான் உலக பற்றற்ற வாழ்க்கையை வாழ முடியும் என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டவில்லை. மனைவி மக்களை துறந்துதான் பற்றற்ற வாழ்க்கையை வாழ முடியும் என்று நபிகளார் வழிகாட்டவில்லை. உறவுகளோடும் சொந்தங்களோடும் மனைவி மக்களோடும் ஊரார்களோடும் நாம் இணைந்திருந்த போதிலும் இறைவனை மறக்காமல் நாம் வாழுகின்ற அந்த வாழ்க்கை இருக்கிறதே, அதுதான் உலக பற்றற்ற வாழ்க்கை என்கிற உண்மையை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள்.
அல்லாஹ் தஆலா சில பறவைகளுக்கு தண்ணீருக்குள் உணவை வைத்திருப்பான். அல்லாஹ் தஆலா சில பறவைகளுக்கு தண்ணீருக்குள் உணவை வைத்திருப்பான். அந்த பறவை வரும், தண்ணீரின் மீது அமரும், அதற்கான இரையை தேடி கவ்வி செல்லும். ஆனால் ஒரு அதிசயம் என்னவென்றால் அதனுடைய இறகுகள், அதனுடைய சிறகுகள் தண்ணீரில் மூழ்குவதில்லை, தண்ணீரில் நனைவது இல்லை. அப்படி அந்த சிறகுகளை நனையாமல் பார்த்ததனால்தான் நினைத்த நேரத்தில் என்ன செய்து அது உயர பறக்கிறது. சிறகுகள் நனைந்து விட்டால் அது காயும் வரைக்கும் அது பொறுத்திருக்க வேண்டிய அவசியம் ஏற்படும். ஆனால் அந்த சிறகுகளை அது பாதுகாத்ததின் காரணமாக நினைத்த நேரத்தில் என்ன செய்து அது பறக்க முடிந்தது. அதுபோல உலகத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சில ரிஸ்கை, நமக்கான ஆகாரத்தை, வாழ்வியல் முறைகளை உலகத்தில் வைத்திருக்கிறான். அதை நாம் தேட வேண்டும் ஹலாலான முறையில். அதே நேரத்தில் இறைவனை நாம் மறந்துவிடக்கூடாது என்கிற விஷயத்தை நாம் புரிந்து இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ளணும். அதற்கு அற்புதமான வழிகாட்டல் என்ன? அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ, ஈமான் கொண்டவர்களே நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், வகூனு மஅஸ் ஸாதிகீன், உண்மையாளர்களோடு நீங்கள் இருங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார். நல்ல மனிதர்களோடு நம்முடைய சகவாசத்தை அமைத்துக் கொண்டால் நமக்கு நல்ல பல விஷயங்களை சொல்லிக் கொடுப்பார்கள். நாம் திசை மாறுகின்ற போதெல்லாம் கரம் பிடித்து இழுத்து இது தவறான பாதை என்று நமக்கு சொல்லி நேரான பாதை எது என்பதை அடையாளப்படுத்துவார்கள். அல்லாஹ் நமக்கு சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், ஈமான் கொண்டவர்களை இறைவனை பயந்து கொள்ளுங்கள், வகூனு மஅஸ் ஸாதிகீன், நல்லடியார்களோடு உண்மையாளர்களோடு நீங்கள் இருங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றான். சாதாரணமாக ஒரு யூடியூப்ல ஒரு விஷயத்தை நாம தேடணும் அப்படின்னு சொன்னா தேடும் செய்தி கிடைக்கும், அதோடு முடிந்து விடாது. பின்பு ஒரு முறை வேறு எதையோ நாம் பார்த்து கொண்டிருக்கும் போது முன்பு தேடிய விஷயங்களின் தொடர்ச்சியை நாம் அங்கே பார்க்க முடியும். அதுபோல நல்ல நண்பர்களோடு, நல்ல மனிதர்களோடு, இறைவனுடைய சிந்தனையில் வாழக்கூடிய நன்மக்களோடு நம்முடைய பழக்க வழக்கங்களை நாம் வைத்துக் கொண்டால் ஒரு நேரத்தில் அவர்களை விட்டு நாம் தூரமாகக்கூடிய நேரத்தில் கூட நல்ல சிந்தனைகள் நம்முடைய எண்ணங்களில் ஏற்படும்.
நல்ல செயல்பாடுகளை செய்வதற்கு நம்முடைய உள்ளங்கள் நம்மை தூண்டும். நல்லதை நினைப்பதற்கும் நன்மையான காரியங்கள் செய்வதற்கும் அந்த நல்ல சகவாசங்கள் காரணமாக இருக்கும் என்கிற விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹு தஆலா குடும்பங்களை கொடுத்தான், மனைவி மக்களை கொடுத்தான். ஆனால் அல்லாஹுடைய சிந்தனையை விட்டு அவர்கள் தடம் புரளவில்லை. இறைவனுடைய முஹப்பத்து பெரிது என்கிற வாழ்க்கையை வாழ்ந்து காட்டியவர்கள் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். உறவுகளோடும் சொந்தங்களோடும் நாமும் வாழ வேண்டும், இறைவனை மறந்துவிடக்கூடாது. இந்த உலகத்தை நம்பி நாம் ஏமாந்து நாம் ஏமாந்து விடக்கூடாது. சையதுனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தான். என்றாலும் கூட இறைவனை அவர்கள் மறக்காமல் தன்னுடைய வாழ்வை கழித்தார்கள் என்பதாக குர்ஆன் நமக்கு சொல்கிறது. சையதுனா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பல திறமைகளை அல்லாஹ் தஆலா கொடுத்திருந்தான். அவர்களும் இறைவனுக்கு அடிபணிந்து வாழ்ந்தார்கள், இறைவனை மறக்காமல் வாழ்ந்தார்கள் என்பதை குர்ஆன் நமக்கு சொல்கிறது. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈருலக தலைவர்களாக அவர்கள் இருந்தாலும் அப்துல்லா என்று சொல்வதை பெருமையாக நினைத்தார்கள். நான் அல்லாஹ்வுடைய அடிமை என்பதை உரக்கச் சொல்லி அவர்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள். அன்பானவர்களே, இரண்டாவது ஒரு அழகான ஒரு வழிமுறை, உலகத்தில் வாழும் காலத்தில் எது மறுமைக்கு பலன் அளிக்குமோ அந்த விஷயங்களை தேர்வு செய்து நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது. சொத்து சுகங்களை தேடுறோம், அதற்கான நோக்கம் என்ன? சந்தோஷமான வாழ்க்கை, உலகத்தில் வாழணும் அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்வாங்க. நினைத்த ஆடைகளை, உயர்தரமான ஆடைகளை அணிந்து கொள்ளணும், அதற்காக வேண்டி சம்பாதிக்கிறோம். விரும்பிய உணவுகளை நாம உண்ணணும், அதற்காக வேண்டி சம்பாதிக்கிறோம். பெரும் பெரும் வீடுகளை கட்ட வேண்டும், உயர்தரமான வாகனங்களை நாம் வாங்க வேண்டும், நாலு பேர் மதிக்கிற மாதிரி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளணும், அதற்காக வேண்டி சம்பாதிக்கிறோம். பணம் காசு தேவை அப்படின்னு சொல்லி மனிதன் சொல்றான். உண்மையிலேயே பணம் காசுகளை அல்லாஹ் தந்தான். பணம் காசுகளை சம்பாதிக்கக்கூடிய அறிவை அல்லாஹ் தந்தான். உடலால் உழைக்கக்கூடிய ஆற்றலை உறுப்புகளுக்கு அல்லாஹ் தந்தான். இந்த செல்வங்கள் எதற்காக வேண்டி? வெறுமனே சேமித்து வைப்பதற்காக வேண்டி மட்டுமல்ல, உலகத்தினுடைய ஆடம்பரமான வாழ்க்கையை தேர்வு செய்வதற்காக வேண்டி அல்ல. அன்பானவர்களே, மறுமையில் நல்வாழ்க்கை அமைவதற்காக அந்த செல்வங்களை நாம் செலவு செய்ய வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறார். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஒரே இரவில் பன்னிரண்டாயிரம் திருகங்களை தர்மம் செய்தார்கள் என்பதை ஹதீசுகளில் நாம பார்க்கிறோம்.
நாம அதை மேலோட்டமாக பார்க்கும்போது செலவு செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்றோம். நாம நல்வழியில செலவு செய்யறது செலவு அல்ல, மறுமையில் நமக்கான வரவு. மறுமையில் நமக்கான வரவு. எதை நாம செலவு செஞ்சோம் அப்படின்னு சொல்லி நாம நினைக்கிறோமோ அது நல்ல விஷயங்களில் என்று இருக்குமேயானால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை பன்மடங்காக பெருக்கி நாளை மறுமை நாளில் நமக்கான வரவாக அதை வைத்திருப்பான். அன்பானவர்களை, எதை சேமித்து நமக்கானது என்று நாம் துன்யாவில் வைத்திருக்கிறோமோ நம்முடைய உயிர் பிரிந்த உடனே அது நமக்கு சொந்தமல்ல, நம்முடைய வாரிசாரர்களுக்கு அது சொந்தமாக ஆகிவிடும். நமக்கு சொந்தமாக செல்வம் இருக்கணும் அப்படின்னு சொன்னா நல்ல வழியில செலவு செய்யணும். மறுமையினுடைய வெற்றிக்கு எதுவெல்லாம் பயன் அளிக்குமோ அந்த விஷயங்களை தேர்வு செய்து உலகத்தில் நாம் வாழ்க்கையில் அமைத்துக் கொண்டால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, துனியாவிலும் ஆகிரத்திலும் நல் வாழ்க்கை அல்லாஹ் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தருவான் என்பதை புரிந்து, இந்த உலகம் என்பது அது ஏமாற்றக்கூடியது, மறுமை என்பது நிரந்தரமானது. இறை கடமைகளை நிறைவேற்றுவதோடு இறை தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அழகான வழிமுறையில் நடப்பதற்கு நாம் எல்லாம் முயற்சிக்க வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் நல்ல எண்ணங்களையும் நல்ல சிந்தனைகளையும் நல்ல செயல்பாடுகளையும் பரிபூர்ணமான இறையச்சத்தையும் ஈமானையும் நம்மவர்களுக்கு தந்து சாலிகான சந்ததிகளை நமக்கு தருவதோடு உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் இறைவனை பயந்து வாழ்வதற்கு, ஈமானோடு வாழ்வதற்கு கடைசி வார்த்தையும் கடைசி அமலும் இறைவன் விரும்புகின்ற வார்த்தையாக செயலாக அமைவதற்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.